அந்த பிரித்தியா தேவியனுடைய செயல் அங்கே ஒவ்வொரு இடத்துலயுமே இருக்கும் வணங்கும் பொழுது அந்த எந்த நட்சத்திரத்திற்கு இது நன்மை தரும நட்சத்திரமாக இருக்கிறது பெண் நட்சத்திரங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நன்மை தரும் நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு அந்த நட்சத்திரங்கள் மூலமாக சகோதரி அவங்க வந்து கேட்கிறப்ப கூட அந்த இது அந்த நட்சத்திரங்கள் செயல்பாடுகள் அருமையா இருந்தது பிரித்திகா தேவியினுடைய அருள் பெற்றவங்க அவங்க அவர்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் கூட ஜோதிடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் நான் முன்னேற அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டங்கள் வந்துச்சு ஏன்னா அந்த அருள் அவர்களுக்கு இருந்தது ஒவ்வொரு ரெண்டு முறை நாங்க பெரிய பெரிய கோயில்களுக்கு போறப்ப கூட அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி தேவியனுடைய அருள் இருந்தது நான் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னு அந்த இடத்துல கூட எனக்கு அடுத்த என்னுடைய பரிமாணம் அடுத்த பரிமாணத்துக்காக போச்சு நட்சத்திரங்களை வந்து நான் எடுத்து அவங்க கூட நிறைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து இணையாக இருக்கிறது இணையாக செயல்கிறது என்பதை சொல்லி இந்த நட்சத்திரம் வாயிலாக இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள் அதே நேரத்துல அவங்க எண்ணத்தை வெளிப்படுத்தும் பொழுது கோவில் கட்ட வேண்டும் என்ற ஒரு முதல் எண்ணத்தை வெளிப்படுத்தினாங்க நம்ம ஜோதிடர்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா அடுத்தது வந்து என்ன செய்யணும் எந்த மாதிரி பண்ணணும் நாங்க ஆனா இவங்க மக்களுக்காக அந்த பிரித்திகா தேவி தன்னுடைய அருள் பெற்ற இருக்கிறதுனால மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்ப வந்து கோவில் ஒண்ணு கட்டி மன அமைதியை ஏற்படுத்தி அவரைவருக்கும் அருள் பாதிக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் அங்கே இருக்கும் அப்படின்னு முதல்ல கோவில் கட்டணும்னு தான் நினைச்சாங்க அந்த அருள் அவங்க பிரித்தியா தேவியினுடைய அருள் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருந்தது நட்சத்திர வாயிலாக அவங்களுடைய நட்சத்திரத்தை சொல்றப்ப கூட இன்னும் சிறப்பா இருந்தது அந்த இனிய நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றுமே அந்த குமாரசாமிய நூல்தான் எடுத்து அந்த அருள் அவர்களுக்கு அவ்வளவா இருந்தது அதை செய்யக்கூடிய அந்த இனிய அவர்களுக்கு மைதிலி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டும் ஆசீர்வாதம் என்றென்றும் அவர்களுக்கு ஜோதிட துறையிலே நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் நம்ம கோயில்களுக்கு போய் நட்சத்திரங்களை மட்டும் சொல்றோம் வேற எதையுமே நம்ம சொல்றதில்லை ஏன்னா கடவுள் நம்மளுடைய நட்சத்திரத்தை மட்டும் ஏற்றுக்கிறார் நட்சத்திர வாயிலாக எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் அவர் அந்த கடவுள் மூலமாக நாம செயல்படுத்துகிறோம் இப்ப பொதுவா கோயில் அடங்கிய அந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த வாமன அவதாரம் குருவாயூர் ஒவ்வொரு முறையும் அந்த குருவாயூர்ல வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும் அவர்களும் அடிக்கடி சொல்லி இருப்பாங்க அந்த கோயில்களுக்கு ஒரு சில கோயில்கள் சொல்லி இந்த கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே அந்த நட்சத்திர வாயிலாக அந்த கோயில்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே போலதான் ஒவ்வொருவருக்குமே ஒரு கோவில் என்பது அங்கே எந்த நட்சத்திரம் ஆட்கொண்டு இருக்கு அந்த நட்சத்திர வாயிலாக நமக்கு கடவுள் என்ன அருள் செய்யற இதே மாதிரிதான் இருக்கு எல்லா நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூத்தி எட்டு பாதங்கள் இருக்கு நூத்தி எட்டு பாதங்களுக்கும் தனித்தனி கோயில்கள் அந்த கோயில்கள் போய் வணங்குவதன் மூலமாக அவர்கள் இறைவன் கூர்ணமாக கிடைக்கிறது தேவி அவர்கள் ஒவ்வொன்றும் சொல்றப்ப கூட இவ்வளவு அருமையான கோயில்கள்லாம் இருக்கு இந்த கோயில்களுக்கு எல்லாம் நம்ம போகணும் ஏன்னா அவங்க அந்த அருள் பெற்று அந்த கோயில்களை வந்து ஒவ்வொன்றும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்ப அவர்களுடைய இந்த சரியான எண்ணம் நிறைவேறுவதற்காகவும் அது இல்லாத இன்று அவருடைய பிறந்த நாள் அவர்களை முதலில் நாம் அனைவரும் வாழ்த்துவோம் அந்த இனிய இருக்கக்கூடிய நாளில் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவது என்னன்னா நான் பிரியா தேவிக்கு கோவில் கட்ட வேண்டும் என்று தான் அப்ப அந்த எண்ணத்தை நாம் ஒரு உறுதுணையாக இருந்து அனைத்து ஜோதிடர்களும் உறுதுணையாக இருந்து அந்த எண்ணத்தை அவர்களுக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் அந்த இனி அந்த கோவிலை கட்டவருக்கு நாம் உறுதியாக இருப்போம் என்று இன்றைய நாளில் உறுதி கொள்வோம் ஒவ்வொரு நட்சத்திரம் ஏன்னா நான் நட்சத்திரத்தை பத்தி தான் அதிகமா எல்லா இடத்துலயுமே பேசுனது நட்சத்திரம் தான் எனக்கு உயிர் மூச்சும் கூட அப்ப அந்த நட்சத்திரத்துல என்ன இருக்குது அப்படியே செல்ல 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 சென்று கொண்டே இருக்குது ஒவ்வொரு நாளுமே வித்யாதேவன் வந்து அந்த நட்சத்திரத்தில் வந்து எடுத்தாங்க ஒரு நாள் வந்து எனக்கு நட்சத்திரத்தில் இது வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்ப கூட அதை எடுக்கணும் புது கருத்துக்கள் தான் இங்கே வந்தது புதிய வித கருத்துக்கள் எந்த நட்சத்திரத்துக்கு யார் எங்கே சொல்லிட்டு செயல்பட வேண்டும் செயல்பட்டால் என்ன நடக்கும் எளிமைய சொல்லப்படக்கூடாது அப்பதான் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு உனக்கு இருக்குது இந்த இடத்துக்கு போய் நீங்க வந்து முதல்ல இந்த தெய்வத்தை வணங்குங்க இந்த பொருளை வைத்து வணங்குங்க இந்த பொருளை தானம் பண்ணுங்க ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அவர்களுக்கு அந்த ஒரு செயல் ஒரு செயலை செய்யும் பொழுது என்ன பலன் கிடைக்கும் ஒவ்வொரு மீட்டிங்கும் அவருடைய இது செயல்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் ஆனா இவங்க செய்யற அந்த மரியாதைங்கிறது வேற மாதிரி இருக்கும் அது ஜோதிடர்களாகி நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம் இப்ப அவங்க அந்த மரியாதை செய்ய செய்ய அவர்களுடைய எண்ணம் அந்த கோவில் கட்டும் எண்ணம் வந்து மேல் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்தது இன்று அந்த கோயில் அதற்குடான செயல்பாடுகளை இன்றிலிருந்து அவர்கள் தோங்குகிறார்கள் ஒவ்வொரு ஜோதிட மீட்டிங்கிலும் போறப்ப பார்த்தீங்கன்னா இதை செய்யணும் நான் இதை செய்யணும் இவர்களுக்கு இந்த மரியாதை செய்யணும் என்று மரியாதை செலுத்தினாங்க அவ்வளவு மரியாதைக்குரியவர்களாக இருந்தாங்க இன்று அவர்களோடு சேர்ந்து நானும் பயணப்படுகிறேன் என்பது எனக்கும் சந்தோஷமாக இருக்கிறது அவர் முதல்ல வந்து நீ தான் வந்து என்ன எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு முதல்ல கேட்டாங்க தாராளமா செய்யுமா அப்ப ஒருங்கிணைப்பு என்பதை முதல்ல என் கையில கொடுத்துட்டாங்க வேற எதையுமே கொடுக்கல எல்லாத்தையும் சேர்த்து சேர்க்கக்கூடிய தன்மைகள் வந்து அந்த எந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு அதை தாடி அவங்க வந்திருக்காங்க இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சேன் அப்படின்னா என்னுடைய நட்சத்திரமும் கூட அவங்க பிரிச்சார நட்சத்திரத்துடைய செயல்பாடுகளும் கூட ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்துல போய் செயல்படுறதுங்கிறது சில பிரமாணம் அது உங்களுக்கு அப்ப எந்த நட்சத்திரத்தில் என்ன செயல் செய்யறோம் அந்த நட்சத்திர செயல் எந்த நட்சத்திரத்துக்கு போகுது அது நன்மை செய்கிறதா தீமை செய்கிறதா அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாம் இருக்காங்க இப்ப கோயில்களுக்கு மருத்துவமனைக்கு போறப்ப நாம ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போவோம் ஆரஞ்சு பழம் அது எதுன்னே தெரியாது ஆனா வாங்கிட்டு போவோம் காரணம் என்ன நோய் நீக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமான அச நட்சத்திரம் அங்கே இருக்கும் அவர்கள் கையால அந்த ஆரஞ்சு பழம் வரப்ப ஒரு பாதி நோய் குணமாகும் மருத்துவத்தில் மருத்துவ ஜோதிகளை நிறைய குணமானாலும் மனசு அவருடைய வாழ்த்துக்கள் வரவனுடைய நல்ல பேச்சுக்கள் இதையெல்லாம் வைத்து தான் அந்த நோய் குணமாகும் அப்ப அந்த ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் கொடுக்கறது நீங்க பொதுவாக வீட்டிலே கொஞ்சம் ஆரஞ்சு பழம் அடிக்கடி வச்சிட்டு இருந்தீங்கனாவே உங்க நோய் தன்னை சிறிது நீங்கும் அப்ப ஒரு சில எந்த பழங்களை வாங்கி வைக்க வேண்டும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களும் அதனுடைய சரிசமமான நட்சத்திரம் அவர்களுக்கு நன்மை சரி நட்சத்திரம் எந்த ஒரு இடத்துலயும் வாழப்பழ சீப்பு வாங்கிட்டு போங்க அப்ப அந்த வாழப்பழ சீப்புக்கும் அவங்களுக்கு என்ன நன்மை அதை சிறப்பாக செய்யக்கூடிய அந்த செயல் அவர்களுக்கு இருந்தது ஒவ்வொரு காலகட்டத்திலுமே அவங்க ஒவ்வொரு நாளுமே அவர்களுக்கு போன் பண்றப்பெல்லாம் இந்தந்த இது செய்யுங்க இப்படி செய்யுங்க அடுத்தது என்ன செய்ய போறோம் அப்ப ஒருங்கிணைக்கிறதுக்காக ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க எதுவும் செய்ய முடியாது ஒருங்கிணைப்பதற்காக நாங்க கோயம்புத்தூர் இருக்கிற கொஞ்சம் பேத்து நாங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க அதில் முதன்மையானவர் என்னுடைய இதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது மற்ற இதுமே கொடுத்தாலும் ஒருங்கிணைப்பு என்ற இதை மட்டும் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்போ ஒருங்கிணைத்தால் மட்டுமே அங்க செயல்படும் அப்போ ஒருங்கிணைப்பு நட்சத்திரத்தினுடைய செயல் என்ன இருக்கனால அது ஒருங்கிணைங்க இங்க பார்த்தீங்கன்னா புதியவர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க இன்னும் வந்துட்டு இருப்பாங்க பெரிய பெரிய ஜாம்கள் இன்னைக்கு நான் வந்து முன்னாடி வந்திருக்காமல் பெரிய பெரிய ஜாமன் வருஷ வரக்கூடிய நேரத்தில் அவங்க பேசுவாங்க இவர்கள் எல்லாம் இந்த இதில் வந்துருக்காங்க ஏன்னா இவங்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் மேலும் இவர்கள் அந்த கோவிலை கட்டும் எண்ணம் வெகு விரைவில் நிறைவேறும் அதே போல அந்த கோவில் கட்டி முடிச்ச உடனே இதே மாதிரி நம்ம அனைவருமே அந்த இடத்தில் ஒன்று கூடி அந்த பிரித்தியாதேவினுடைய அருள் அனைவருக்குமே வருகும்படி உங்கள் முன் கேட்டுக்கொண்டு அந்த பிரித்தியாதேவினுடைய அருள் பெற்ற அந்த மைதிலி அவர்களுக்கு மேன்மேலும் இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி மேல்மேலும் அவர்கள் என்றென்றும் சிறப்பாக பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று கூறி எல்லாம் வல்ல திருச்செந்தூர்களை வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்